வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் விளைஞ்ச கீரை பறித்து ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறோம். பாருங்கள் என்னென்ன போடணுன்னா பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்து சீரகம் போடுறேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டால் நல்லாயிருக்கும், ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஜீரகம். அடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளி, வெங்காயம், மிளகா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வணக்கிறேன். பாருங்கள், நல்லா வணங்கணும். வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. அடுத்து கீரையும் உள்ளே போட்டு வணக்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷான கீரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டிலையே பறித்து அப்போவே செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். கொஞ்ச நேரம் பா கீரை வேகட்டும். வே வெந்த உடனே இங்கே பாருங்கள், பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக ஊற்றி ஒரு கொதி வந்ததை இறக்கி இறக்கணும். பருப்பை ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டிலையே செடி வளர்த்து அதை அப்படியே பறித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு கீரை நம்மளே பறித்து செஞ்சோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பாலக்கீரை கூட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம், எல்லோரும் வாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் என்னை என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.